வாழ்க வளமுடன். அன்பர்களுக்கு அனைவருக்கும் நேற்று கழிந்த தீபாவளிக்கு தாமதமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய சிந்தனையாக வாழ்க்கை மலர்கள் என்ற ஆசானுடைய புத்தகத்திலிருந்து அக்டோபர் இருபத்தி இரண்டிற்கான சிந்தனை. தலைப்பு வந்து வாழ்க்கை தத்துவம். சாமி சொல்வது போல வாழ்க்கையை விளங்கி கொண்டு காரணத்தை உணர்ந்து கொண்டு நடத்தினால் அது வெள்ளத்தில் படகு விடுவதை ஒக்கும். மாறாக அவ்விளக்கம் இல்லாமல் நடத்தினால் அது வெள்ளத்தில் அகப்பட்ட துரும்பின் நிலையாகும்னு ரொம்ப எளிமையான உதாரணத்தை சாமிஜி நமக்கு சொல்றோம். நமக்கு எல்லாருக்குமே தெரியும், வழி வழியா வாழையடி வாழையாக வர்றதா நம்ம சொல்றது மாதிரி புதுசாக இந்த பூமியில வந்து நம்ம எதையுமே செய்யலை. நம்ம வர்றதுக்கு முன்னாடி இந்த இயற்கை எல்லாவற்றையும் நமக்கு தயார் செய்து அதில் தான் இந்த உயிரினத்தையே ஆரம்பித்து அதில் நம்ம ஆறாவது அறிவு பெற்ற மனிதனாக வந்திருக்கிறது போல, வாழையடி வாழையா அப்படின்னு சொல்லுவதை போல நம்ம முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வழியில நூறு சதவீதம் அதை பின்பற்றி வாழ முடியாட்டி கூட அதை ஓரளவுக்கு பின்பற்றி வாழும்போது நமக்கு முன்னோர் முன்னாடி வாழ்ந்தவங்க நமக்கு சொல்லிட்டு போனது போல, நம்முடைய குரு ஆசான் அவர்கள் சொல்லியது போல, இந்த வாழ்க்கை தத்துவம் என்பது எங்கே போய் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தா, குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. அப்பா அம்மா, அண்ணன் தம்பி, தங்கச்சி, உறவுகள், நட்புகள், இவர்கள் கூட இருந்து இவர்கள் மூலமாக நம்ம ஒத்திசைவாக வாழ்ந்து அதன் மூலமாக வாழ்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்களும் ஓரளவு நமக்கு இதில் சேர்ந்து விடும். அதனால சாமி சொல்லியது போல வாழ்க்கையானது இயற்கை, சமுதாயம், தான் என்ற மூன்றின் இணைப்பில் நடைபெறுகிறது. முக்கோணம் சொல்றோம் நம்ம. இவற்றில் சமுதாயம் என்ற தத்துவத்தை ஆராய்வதே நாம் இப்போது எடுத்துக்கொள் கொண்டுள்ள வாழ்க்கை தத்துவ ஆராய்ச்சி. இதுல சாமிஜி மெயினாக இது ஃபர்ஸ்ட் குறிப்பிட்டுறாங்க, சமுதாயத்தை பத்தி ஆராயணும் அப்படின்னு. சமுதாயம்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நானும் வேற சமுதாயம் வேற இல்லை, எல்லாமே ஒண்ணுதான், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இதை பத்தி நம்ம பார்க்கலான்றது சிந்தனையில தான் சாமிஜி சொல்றாங்க. நாம சொல்றாங்க சமுதாயம் சரியில்லைன்னா, சமுதாயம் சரியில்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? சமுதாயத்துடைய ஒரு அங்கம்தான் நம்ம. அப்படின்றப்ப நாம வேற சமுதாயம் வேற. நம்ம பொறுப்போடு இருக்கும்போது சமுதாயம் தானா அம சரியாயிடுன்றதுனால தான் சாமிஜி சொல்றாங்க, தனக்கு வேண்டிய தான் சரியாக இருந்துட்டா மற்ற எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்றத சாமிஜி நமக்கு அழகா சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்க்கை வெற்றி மி மிக்கதாக அமைய வேண்டுமாயின் நாம் இயற்கையையும் சமுதாயத்தையும் உணர்ந்து மதித்து வாழ வேண்டும். அதோடு எந்த காரியத்துக்காக இந்த பிறவியை எடுத்து வந்தோம் அந்த நோக்கத்திற்காக ஒத்ததாக, அதாவது பிறவி தொடர் முடித்து கொண்டு வீடு பேறு எய்த வேண்டும் என்ற அந்த உயிரிய நோக்கத்திற்கு ஒத்ததாக வாழும் முறை அமைய வேண்டும். அதனால சாமிஜியோட பாட்டுல எல்லா இடத்துலையும் எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த முக்தி அடைதல், ஸோ இது அப்படி இப்படின்னு சாமிஜி அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தின்னு சாமிஜி ரொம்ப எளிமையாக சொல்கிறாங்க நமக்கு. அது மாதிரி இதில் சாமிஜி சொல்கிறது போல் நமக்கு சாமிஜியை விட என்னோட அனுபவத்தில் சாமிஜியை விட எளிமையாக வாழ்க்கை தத்துவத்தை சொன்னவங்க, நான் என்னோட தேடுதல் வேணா குறைவாக இருந்திருக்கலாம், அவ்வளோ அருமையாக. அது போல் அப்போதுதான் துன்பத்தை தோற்றுவித்து கொள்ளாமல் வாழலாம். தவறுதலாக நாம் தோற்றுவித்துக் கொள்ளும் துன்பத்திலிருந்து மீண்டும் கொள் மீண்டும் மீண்டு கொள்ளலாம் சொல்றாரு. கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். எப்படி இருக்கு இயற்கை இறைவன் நம்ம எல்லாரும் சொல்றோம், ஆனா அந்த இன்ப துன்பம் எப்படி இருக்கு? கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன். ரெண்டு எப்படி செய்யுது? கை தட்டினா சத்தம் வந்துச்சு, எங்க இருந்து வந்துச்சு? தட்டினது தான் என்னோட வேலை, ஓசை இயற்கை. அது போல செயல்விளை தத்துவத்தையும் இதுல சாமிஜி உள்ள நுழைச்சு சொல்றாங்க. அப்போதுதான் துன்பத்தை தோற்றுவித்து கொள்ளாமல் வாழலாம், தவறுதலாக நாம் தோற்றுவித்துக் கொள்ளும் துன்பத்திலிருந்து மீண்டும் கொள்ளலாம் அப்படின்னு அழகா சொல்றாங்க. பிறரால் தோன்றக்கூடிய துன்பத்திலிருந்து நம்மை நாம் காத்து கொள்ளலாம். எனவே வாழ்க்கை தத்துவத்தை பற்றி தெளிவான விளக்கம் பெற்று அதன்படி வாழ்ந்து வர வேண்டும் சாமி சொல்லி இந்த சிந்தனையில நமக்கு முடிக்கிறாங்க. அதனால தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, வாழ்க்கை வலைப்படிகள் மூன்றுன்னு நான் நான் எப்பொழுதுமே அடிக்கடி சொல்வது, இந்த மாணவனாக இருக்கக்கூடிய அந்த இன்பம் எதுலையும் இருக்காது. அது மாதிரி சாமிஜியுடைய தத்துவங்களை ஆரம்பத்திலேருந்து மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பு ஏதோ ஒரு வழியில நம்மை வந்து சேர்ந்து கொண்டே இருக்குது. எல்லா எல்லா தகவல்கள் மூலமாக நமக்கு சாமிஜி நம்ம அதோட தொடர்பு இருக்கிறதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகன்னு வள்ளுவர் சொல்லிட்டு போனார். அது நம்ம கேட்டிருக்கோம். அது எவ்வளோ தான் சொ சொல்லுதல் யாருக்கும் எளிதாம் சொல்லி அவனும் சரி ஏதோ ஒரு வார்த்தை விடுது. அப்படி பார்க்கும்போது என்னுடைய இந்த அறுபத்தி ஏழு வயதில் சாமிஜிட்டு வந்ததுனால நான் அடைஞ்ச சந்தோஷத்தை அமைதியை வார்த்தைகளால் சொல்லி புரிய வைக்க முடியாது. அதனால் இதே அனுபவம் இந்த மனவளக்கலையில் இணைந்து பயிலக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கணும். அந்த இன்பத்தை அவங்க இந்த உலகம் முழுவதும் பரப்புவதற்கு தங்களால் முடிஞ்ச அந்த சேவையை செய்யணும்னு கேட்டு இந்த சிந்தனைக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.